ஹலோ கைஸ், இன்றைக்கி Siragadikka aasaiயில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ரோகிணி கதை தான் பெருசாக போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணி உங்கள் அம்மா கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி முத்துவும் மீனாவும் உன்னை பார்க்கறதுக்கு கிருஷ்ண பார்க்கறதுக்கு வராங்க, கடலை பாட்டி கொடுத்து அனுப்பிச்சாங்க இல்லைங்களா, அதை வந்து கொடுக்க வராங்க, நீ வந்து கிருஷ்ண வந்து கண்ணிலே அவங்க கண்ணில் படாமல் பார்த்துக்கோ, அவனை பக்கத்தில் எங்கேயாவது அமுச்சு விட்டுரு, யார் வீட்டுக்காவது அமுச்சு விட்டுடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி முடிஞ்சால் அவங்கக்கிட்ட இனிமேல் இந்த பக்கமே வராதிங்கன்னு அழுத்தி சொல்கிற மாதிரி சொல்லிவிடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா அதை எப்படி நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கான்வர்சேஷன் முடியுது. இப்போது ரவி வந்து என்ன பண்ணுறாருன்னா, பாட்டி கொடுத்த கடலையில் வந்து பர்ஃபி பண்ணுறாரு. அவர் அழகாக வந்து பண்ணுவான் ரவி வந்து. அதை ஸ்ருதி டேஸ்ட் பண்ணிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ரவி வந்து ஆமாம் நான் டேட்ஸு அதெல்லாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே மீனாவும் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சூ சூப்பராக இருக்குது ரவி அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் டேஸ்ட் பண்ணினே இருப்பாங்க. அப்போ கரெக்டாக வந்து விஜயா வருவாங்க. வந்த உடனே வந்து என்ன ஆகும்னா, ரவி, ஸ்ருதி, மீனா அவங்களோட ட்ராமாவை வந்து ஸ்டார்ட் பண்ணிருவாங்க. என்னென்னா ஸ்ருதி மீனாவை திட்டுற மாதிரியும் மீனா ஸ்ருதியை திட்டுற மாதிரியும் ட்ராமா போயிட்டுருக்கும். அதை பார்த்து விஜயா வந்து சந்தோஷப்படுவாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, முத்துவும் மீனாவும் வந்து கிறிஷ் வீட்டுக்கு போவாங்க. அப்போ வந்து என்ன ஆகும்னா, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அவங்க ட்ரிப்ஸ் ஏற்றி இருக்கிறத பார்த்துட்டு நர்ஸு இதெல்லாம் பார்த்துட்டு என்ன உங்களுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்க கேட்கும்போது ஆமாம் இந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. அந்த நர்ஸ் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு மைல்டு அட்டாக் வந்திருக்கு, மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே முத்து நான் என்ன சொல்லுவார் அப்படின்னு தெரியும். இப்போ கூட உங்கள் பொண்ணு வந்து உங்களை பார்க்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை திட்டின்னு திட்டின்னு இருப்பாங்க. சரி ஓகே, மீனா வந்து கிறிஷ் எங்கே அப்படின்னு கே கேட்பான். கிறிஷ் எங்கேன்னு சொல்லும்போது, இந்த மாதிரி நான் இப்படி இருக்கிறதால நான் என் சொந்தக்கார வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன், அவங்க அவங்கள பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது மீனா சொல்லுவாள், இந்த மாதிரி நான் எனக்கு வந்து கிறிஷை ரொம்ப பிடிச்சிருக்குமா, நாங்கள் வந்து அவங்கள தத்து எடுத்துக்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒன்றுமே புரியாது. ஸோ ரோகிணி சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா, ஃபோனில் சொல்லியிருப்பாங்க ஆல்ரெடி, இப்படி அவங்க தத்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்டாங்கன்னா முடியவே முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லி அனுப்பிச்சிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மீனா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி நான் பரிதாப பரிதாபத்தில் கேட்குறேன்னு சொன்னீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்கம்மா, எனக்கு கிருஷ்ணனை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கும் அவனு எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பந்தம் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது அப்படி பேசுவாங்க. உடனே முத்துவும் சொல்லுவார், ஆமாம் இந்த மாதிரி அம்மா இல்லாமல் அம்மா பாசம் இல்லாமல் வளர்றது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும், நானும் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன் அப்படி இப்படின்னு நிறைய பேசுவாங்க. முத்துவும் மீனாவும் என்ன சொல்லுவாங்கன்னா, கிறிஷோட எதிர்காலம் வந்து நல்லா இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்டோடனே அவங்களுக்கு ரொம்ப மனசு வந்து ரொம்ப இது ரொம்ப இறங்கிடும். என்னென்னா இவ்வளோ இது பண்ணாங்களே, இவ்வளோ இப்படி அக்கறை எடுத்துக்கிறாங்களே, அவங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சி போயிடும். ஆனால் வந்து சரிப்பா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பிச்சிடுவாங்க. உடனே ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொல்லுவாங்க. அவங்க அம்மா கோவமாக பேசுவாங்க, இந்த மாதிரி நீ கூட இவ்வளோ அக்கறை எடுத்திருக்க மாட்ட கிறிஷ் மேலே, உன் பையன்தான் சொல்கிறியே தவிர நீ கடமைக்கு தானே வந்துட்டு போகிற அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப கத்தி பேசுவாங்க. முத்துவும் மீனாவும் ரொம்ப பாசமாக இது பண்ணுறாங்க, அவங்க கேட்கறதுல ஒரு தப்பும் இல்லை அப்படி இப்படின்னு கோவமாக பேசுவாங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி எபிசோடில் நடந்தது. ஸோ நாளை வருவதில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி வந்து விஜயா கிட்ட வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி முத்துவும் மீனாவும் வந்து அங்கிள் கிட்ட பேசின்னு இருக்காங்க, அந்த பையனை கூட்டிகிட்டு வரலாம் நம்ம வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு விஜயா கிட்ட சொல்லுவாங்க. விஜயாவும் உடனே அட விடுமா, அவங்க என்னவோ பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி காண்டாயிரும், என்ன நீங்களும் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு ஆகிடும். ஸோ இன்றைக்கி இதுதான் கைஸ் நடந்தது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Let's see.